பொம்பளை அப்படிங்கிறதுனால தடுக்கிறீங்களா? எங்களுக்கு ஐயப்பனை பார்க்க உரிமை இல்லையா? ஆம்பளையும் போகலாம், ஆனால் பொம்பளை போனால் உங்களுக்கு தப்பாக தெரியுதா? எங்களுக்கு சம உரிமை இருக்குது. இப்படி பல போராட்டங்களை நம்ம பல வருஷமாக பார்த்துட்ருக்கோம். ஆனால் ஆக்சுவலி ஏன் நம்மளை ஐயப்பன் கோயிலுக்குள்ளே அலோவ் பண்ண மாட்றாங்க அப்படிங்கிற கொஷினுக்கு உண்மையான அர்த்தமும் பதிலும் உங்களுக்கு இதில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஐயப்பனோட இந்த கதையை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அவங்க பார்வதி அம்மா கிட்ட ஒரே ஒரு விஷயந்தான் சொன்னாங்க, எந்த பெண்ணும் தீண்டாமல் நான் ஒரு கன்னித்தன்மையோட இதுக்கப்புறம் என்னோடய வாழ்க்கையை நான் வாழ போகிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தைகளோட அவர் வாழ்க்கையை, இந்த கன்னித்தன்மையான வாழ்க்கையை அவர் ஆரம்பித்தார். ஸோ அப்போ நான் பொம்பளையாக இருக்கிறதுனால அவர்கிட்ட போகிறதுனால அவருக்கு சபலம் வந்துடும்னு யோசிக்கிறீங்களா, இல்லை எனக்கு சபலம் வந்துடும்னு யோசிக்கிறீங்களா? இப்படிங்கிற முட்டாள்தனமான கேள்வியும் பல பெண்களுக்கு மண்டையில் ஓடும். ஆனால் இந்த கேள்விக்கு நான் அபத்தமான கேள்விக்கு நான் பதில் சொல்ல விரும்பலை. ஆனால் ஏன் நம்மளை போவிடாமல் தடுக்கிறாங்கிற கேள்விக்கு நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். இப்போது நீங்கள் மாலை போட்டிருக்கீங்க. நீங்கள் மாலை போட்டுட்டு மலைக்கு போகிற டைமில் உங்களுக்கு மாதவிடாய் வந்துடுது, சரிங்களா? இப்போ உங்கள் கூட சாமியாக வராங்க, சாமி போ மாலை போட்டு வர ஆண்களால் உங்களுக்கு பாதிப்பான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. மாலை ஐயப்ப மாலையில் உள்ள ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அந்த மாலையை போட்டவனால் தப்பான ஒரு விஷயங்களை யோசிக்கவே முடியாது. அதை மீறி அவன் தப்பு பண்ணுறான்னா அதை கடவுள் பார்த்துப்பாரு, அது நமக்கு தேவையில்லாத விஷயம். ஸோ இப்போ மனுஷங்களை பற்றி பிரச்சனை கிடையாது. அப்போ என்ன பிரச்சனை? காட்டு விலங்குகளை பற்றி மட்டும்தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். என்னென்னா, நமக்கு ப்ளீடிங் ஆகுது அப்படின்னா நம்ம மேலே இயற்கையாகவே ரத்த வாசனை வரும். ஸோ நீங்கள் காட்டு பகுதியை தாண்டி சபரிமலைக்கு போகும்போது பல விலங்குகளால் உங்கள் ரத்தம் ஈர்க்கப்படலாம். அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் உயிருக்கே கூட அது ஆபத்தாக முடியலாம். இது பெண்களோட பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு கூட எடுத்துக்கலாம். நீங்கள் கன்னி தெய்வம், அதனால் நான் போகக்கூடாது, ஐயப்பன் கோயிலுக்கு ஆண்கள் மட்டும்தான் போகிறாங்க, பெண்கள் அலோவ் பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரி கேள்விகளுக்கான ஒரே பதில், நீங்கள் உயிரோடு இருக்கணும், எந்த பாதிப்பும் இல்லாமல் கடவுளை மன நிம்மதியோடு கும்பிட்டுட்டு வரணும். ஐயப்பனை நம்பி போனேன், இப்படி என் உயிர் போயிடுச்சு, என் குடும்பம் அனாதை ஆயிடுச்சுன்னு யோசிக்கிறதுக்கு ஒரு துளி வாய்ப்பு கூட உங்களுக்கு கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக கடவுளாலையும் மனுஷங்களாலையும் உருவாக்கப்பட்ட கட்டுப்பாடு தான் இது. இதனால இதை தவறான விஷயங்களாகவோ இல்லை தவறான கண்ணோட்டத்துலையும் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா கன்ஃபார்ம்டாக நீங்கள் தான் முட்டாள். ஸோ நீங்கள் நான் பெண்ணுங்கிறதுனால உன்னை ஒதுக்குறியான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணுங்கிறது எவ்வளோ பெரிய சக்தின்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவள் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மட்டும்தான். ஸோ ஐயப்பனை நம்மளும் ஒரு டைமில் பார்க்க தான் போகிறோம். கண் குளிர சந்தோஷமாக கும்பிட்டுட்டு வரதான் போகிறோம்.